ஒரு வழியாக இன்றைக்கி Roman Reigns entry கொடுத்துட்டாரு, ரிட்டர்ன் ஆகிட்டார். அது என்னங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
Welcome to my channel. இது உங்கள் wwe Smackdown Tamil. WWE Smackdownல நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
விஷன் அண்ட் டீம் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. பார்த்தோன்னே அது அவங்க கூடயே பார்த்தோம்னா பால் ஹேமனும் கூடயே வராரு, லோகன் பாலும் கூடயே வந்துடுறாரு. பார்த்துட்டோம்னா அதுலேயும் டூ மேன் கேட்டர் அவருமே வந்துடுறாரு. எல்லோரும் வந்தோடனே அப்புறம் பார்த்துட்டோம்னா பால் ஹேமன் பேச ஆரம்பிக்கிறார். என்னென்னு பார்த்துட்டோம்னா என் பேர் பால் ஹேமன் அப்படிங்கிறார். சொல்லி முடிச்சுட்டு எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. எப்படின்னா ஃபஸ்ட்டு பார்த்துட்டா டூ மேன் கேட்டர். அப்புறம் இவர் பேர் என்னன்னு பார்த்துட்டோம்னா லோகன் பால். இவர் பார்த்துட்டோம்னா the vision, அதாவது இவர் ட்ரைபிள் தீஃப் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்துட்டோம்னா அந்த இடத்துல ஒரு பிஜிஎம் யாருன்னு பார்த்துட்டோம்னா CM Punk entry கொடுக்குறாரு. CM Punk entry கொடுத்த கொஞ்ச நேரத்திலேயே அவருமே ஸ்டேஜ் பக்கமாக வரும்போது அந்த இடத்துல இன்னொரு தீம் மியூசிக் யாருன்னு பார்த்துட்டோம்னா த ஊசோஸ், த ஜே ஊசோட அந்த என்ட்ரி தீமோட வராங்க ரெண்டு பேருமே. ஜே ஊஸ்மே 8 மூமெண்ட் போட்டுட்டு உள்ளே வந்துட்டுருக்காரு. அதுக்கப்புறம் யாருன்னு பார்த்துட்டோம்னா இன்னொரு பிஜிஎம், அது யாருன்னா வேறு யாரும் இல்லை, Cody Rhodes. ரெண்டு பேருமே அவங்களுமே வந்தோடனே 4 பேருமே ரிங்கை சுற்றியுமே நிற்கிறாங்க. அட்டாக் பண்ண ரெடியாக இருக்கும்போது எல்லாமே அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. அட்டாக் பண்ணிகிட்டு இருக்கும்போது மேலே பார்த்துட்டோம்னா ஊசோஸ், கோடி இவங்க எல்லாமே கீழே வந்து அட்டாக் பண்ணிட்டு கீழே எல்லாம் போயிட்டாங்க. ஸ்டேஜில் பார்த்துட்டோம்னா யாருன்னா சிஎம் பாங்கும் பாலியும் லோகன் பாலுமே அங்கே சண்டை போட்டுட்ருக்காங்க. சண்டை போட்டுட்ருக்கும்போது ஓரளவுக்கு லோகன் பாலை சண்டை போட்டு வெளியே தள்ளிடுறாரு. இன்னொரு பிஜிஎம் அப்போ யாருன்னு பார்த்தோம்னா வேறு யாருங்க, த பீஸ்ட் வராரு. வந்த உடனே Brock lesnar வந்த உடனே என்னென்னு பார்த்துட்டோம்னா சிஎம் பாங்கை அட்டாக் பண்ணிடுறாரு. அட்டாக் பண்ணி முடித்த உடனே திரும்பி பார்க்கலான்னு பார்த்தா கோடி ரோட்ஸுமே அட்டாக் பண்ணி முடிச்சிடுறாரு. முடிச்சுட்டு சரின்ட்டு பால் ஹேமனுக்கு பீஸ்டானவர் போய் கை கொடுக்கலாம் அப்படிங்கிற ஆன் the மினிட்டில் இன்னொரு பிஜிஎம். நீங்களே எதிர்பார்த்த மாதிரி ஆடியன்ஸான அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அந்த இடத்துல இன்னொரு தீம் மியூசிக் யாருன்னு பார்த்தோம்னா த OTC entry கொடுக்குறாரு. என்ட்ரி கொடுத்தோன்னே ஓடிசியுமே உள்ளே வந்து ஒரு ஃபியூ மினிட்ஸ் நிற்கிறாரு. நின்ன உடனே ஃபஸ்ட்டு பீஸ்டானவரை அட்டாக் பண்ணலாம் அப்படிங்கும்போது ரெங்கே போய் டச் பண்ணும்போது ரோமனா அதை அவர் கவனித்து அவருமே ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் ஆனது போட்டுறாரு. அதில் பீஸ்டானவர் கீழே விழுந்துடுறாரு. விழுந்த உடனே WWEயோட பாடி கார்ட்ஸான அவங்க எல்லாருமே வந்துடுறாங்க. வித் அங்கே வந்து போலீஸ் எல்லாருமே வந்துடுறாங்க, வந்து தடுக்கிறதுக்கு வந்துடுறாங்க. ரோமன் ரெயின்ஸ் அப்படியே நின்றுட்டு இருக்கும்போது பேக்கில் யாருன்னு பார்த்தா ட்ரைபல் தீஃப் வந்து அட்டாக் பண்ணிடுறாரு. அட்டாக் பண்ணதுனால ரோமன் ரெயின்ஸ் கீழே விழுந்துடுறாரு. இதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த சுனாமி போலான்னு அப்படின்னு பார்க்கும்போது அந்த இடத்துல ரோமன் ரெயின்ஸ் திரும்பவும் எந்திரிச்சு அவருக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்சை போட்டு கீழே வீழ்த்திடுறாரு. வீழ்த்திய கொஞ்ச நேரத்தில் தீஃப் வந்து கீழே போயிடுறாரு. கீழே போனோடனே சரி அப்படின்ட்டு ஸ்பியர் போடலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்காரு ரோமன் ரெயின்ஸ். அந்த இடத்துல குறுக்கால் யாருன்னு பார்த்தோம்னா லோகன் பால் வந்து குறுக்க வர்றாரு. அந்த குறுக்க வந்தது CM Punk வந்து தடுத்து நிறுத்திடுறாரு. அப்புறம் என்ன, ரோமன் ரெயின்ஸ் போட்டுட்டார் ஃபியர் ட்ரைபிள் தீஃபுக்கு. அவரை போட்ட உடனே என்ன ஆகி போச்சுன்னா அந்த இடத்துல எல்லாமே ஃபினிஷ் பண்ணி முடிச்சிட்டாங்க ஆல்மோஸ்ட் எல்லாருமே. சரின்ட்டு கிளம்பலான்னு போகும்போது சரின்னு ஸ்டேஜுக்கு ஏறி வராரு த Roman Reigns. Roman Reigns வந்து CM பாங்கை பார்த்துட்டு சொல்லிகிட்ருக்காரு, ஏன்னா வந்து இதுக்கப்புறம் வார் கேமில் வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு.
WWE SmackDownல நடக்கிற மேட்சை நம்ம தமிழில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வர நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.